வணக்கம், பிக் மம் குமுதம். இன்றைக்கி நாம் சாஃப்டான இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? நிறைய பேர் இட்லி வரமாட்டேங்குது, இட்லி எப்படி ஊற்றுறதுங்கிறது தான் எல்லாத்துக்கும் கேள்விங்க. அதுக்கு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ அரிசிக்கு எவ்வளோ உளுந்து எவ்வளோ வெந்தயம் நான் எடுத்தேன், அதில் ஆட்டி வச்சு எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள் மாவு. அதில் ஊற்றின இட்லி எப்படி வந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இட்லி அப்படியே பஞ்சு மாதிரி அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான அளவுகள் பார்க்கலாங்க. அதோட கூடவே படியும் பார்க்கலாங்க. முழு படி, ஒரு படி, அரைப்படி ரெண்டுமே பார்க்கலாம். இது சில்வர் படிங்க, அரைப்படி. பக்கத்தில் இருக்கிறது பித்தளையில் இருக்கிறது ஒரு படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு படியில் எடுத்தோம்னா கரெக்டாக 1 கிலோ இருக்குங்க. 1 கிலோ எடுத்தோம்னா ஒரு படி இருக்கும். அதில் அரிசி எப்படி குவிச்சு எடுக்கிறதுங்கிறத முன்னொரு வீடியோலேயே சொல்லியிருந்தோம். அதையும் இன்றைக்கி சொல்ல போகிறோம். அரிசி எப்படி குவிச்சு எடுக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த சின்ன படியில் தான் நான் ஒரு படி எடுத்துக்கிட்டேன். ஒரு படிக்கு எவ்வளோ உளுந்து போட்டேன்னு சொல்லிவிட்டு அதையும் காட்டுறேன் பாருங்கள். இப்படி எடுக்கிறது தான் குவிச்சு எடுக்கிறது. மேலே வரலும் குவிச்சு எடுக்கணுங்க. நல்லா 2-3 தடவை அள்ளி போட்டு கையை இப்படி பிடிச்சி கொட்டுறது தான் குவிச்சு எடுக்கிறது. பார்த்தீங்களா? இதுதான் குவிச்சு எடுக்கிறதுங்கிறது. இப்படி தான் அப்போல்லாம் எடுக்கணும்னு சொல்லுவாங்கங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டி விட்டோம்னா தலை தட்டி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே இந்த மாதிரி தலை தட்டி எடுக்கக்கூடாதுங்க, குறையாவும் எடுக்கக்கூடாது அரிசியை. நம்ம எவ்வளோ சின்ன டம்ளரில் எடுத்தாலும் சரி குவிச்சு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி தான் எடுக்கணும்னு வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்கங்க. அதை வச்சு தான் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். பாருங்கள், இப்படி குவிச்சு எடுக்கணும். நாம் இன்றைக்கி இட்லிக்கு எடுத்துக்கிறது இந்த படியில் ஒரு படி குவிச்சு எடுத்துக்கிறோம். பாருங்கள், எப்படி ஒரு கிண்ணையில் அரிசி போடும்போதும் எப்படி அரிசி போடணும்னு பார்க்கலாங்க. அதையும் பார்த்துடலாம். அந்த அரிசிக்கு உளுந்துங்க பாருங்கள். அந்த டம்ளரில் அரை டம்ளர் தான் எடுத்துருக்குங்க. குட்டி டம்ளரு, அதுலேயே அரை டம்ளர் தான் எடுத்துருக்குறேன். பார்த்தீங்களா? ரொம்ப சின்ன டம்ளர். அது என்ன 100 பிடிக்கும்னு இருக்கிறேன், 100 மில்லிகிராம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சாரி, 100 கிராம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதில் அரை டம்ளர் எடுத்துருக்குறோங்க. அவ்வளோதான் உளுந்து, அரிசியும் உளுந்தும் எடுத்தாச்சுங்க. இப்போது அரிசியை குவிச்சு எடுக்கிறத பார்க்கலாங்க. பாருங்கள், இப்படி தான் நம்ம டம்ளர்லேயே அரிசி இப்போல்லாம் கம்மியாக தாங்க அரிசி. போல் வீட்டில் ஆளுங்க கம்மியாக இருக்கிறதுனால கம்மியாக தான் அரிசி எடுத்துக்கிறோம். அதனால் சின்ன டம்ளரில் எடுத்துக்கலாங்க. எது படியில் தான் எடுக்கணும்னு இல்லை, சின்ன டம்ளர்லேயே எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம பக்கம் திருப்பி கொட்டணுங்க. அரிசி கொட்டினாலும் சரி, ஏதாவது பாத்திரத்தில் போடும்போதும் சரி, சாப்பாடு தட்டில் போடும்போதும் சரி, இந்த மாதிரி வெளிப்பக்கமாக திருப்பி போடக்கூடாதுங்க. இந்த மாதிரி வெளிப்பக்கமாக திருப்பி போடும்போது, தானம் தர்மம் பண்ணும்போது தான் அந்த மாதிரி வெளிப்பக்கமாக திருப்பி போடணுங்களாம். நம்ம பக்கமாக திருப்பி தான் போடணுங்களாம். பாருங்கள், நான் இடது கையில் பண்ணி காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. வலது கையில் பண்ணுனா மறைக்குதுங்க கேமராவுக்கு. அதனால் இடது கையில் பண்ணி காட்டுறேன். இடது கையிலையுமே எப்பவும் அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. இடது கை பழக்கம் இருக்கிறவங்க செய்வாங்க, வலது கை பழக்கம் இருக்கிறவங்க அதிகமாக நம்ம இடது கையில் இந்த மாதிரி செய்யறது தேவையில்லை, வலது கையிலேயே பண்ணிக்கலாம். நம்ம பக்கம் திருப்பி எது செஞ்சாலும் செய்யணுங்க. அவ்வளோதாங்க. இனிமேல் நம்ம அரிசி உளுந்து பார்த்துக்கலாங்க. இந்த அரிசி உளுந்துக்கு அந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேங்க. அதுவும் குட்டி ஸ்பூனுங்க, டேபிள் ஸ்பூனு. அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த அரிசியை கழுவிக்கிட்டு வந்து இப்போ வச்சிடலாம், ஊறட்டும். தண்ணி சேர்த்தாச்சுங்க. நான் கழுவிக்கிட்டு வந்துடுறேன். ஒரு 2 தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி இட்லி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். நார்மலாக எப்பவும் வாங்குகிற உளுந்து தாங்க, கடையில் வாங்குகிற உளுந்து தான் வாங்கியிருக்கிறேன். நல்லா ரெண்டு தடவை கழுவுனிங்கன்னா போதுங்க. ரொம்ப கையை வச்சு பிசைஞ்சு கழுவணும் அப்போ தான் வெள்ளையாக வரும் அப்படின்லாம் இல்லைங்க. சும்மா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். 6 மணி நேரம் ஊறிடுச்சுங்க. பாருங்கள், அரிசி 6 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டுடலாம். அரிசி ஆட்டுறதுலேயும் பாருங்கள் எப்படி ஆட்டுறோன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த உளுந்த கிழங்கு சேர்த்துக்கிட்டோங்க. உளுந்தையும் வெந்தயத்தையும் சேர்த்துக்கிட்டு லேசாக தள்ளி விடலாங்க. இந்த கிரைண்டரில் கொஞ்சம் பருப்பு மிதந்து வருங்க. அதனால் கொஞ்ச நேரம் இப்படி தள்ளி விட்டோம்னா பருப்பு அரைப்பட்டுரும். அரைப்பட்டோன்னே விட்டுடலாங்க, ஒன்றும் இது இல்லை. அப்படியே விட்டுட்டோம்னா அந்த மேலே மிதந்து வர்ற பருப்பெல்லாம் கடைசி வரலாம் ஆட்டாமல் அப்படியே இருக்குங்க. அதுக்காக தான் இப்படி கொஞ்சம் நேரம் தள்ளி விடுறோம். ஒரு 2 நிமிஷம் இப்படி தள்ளி விட்டோம்னா போதுங்க. அரிசி உளுந்து லேசாக ஆட்டுப்பட்டதுக்கப்புறம் அரிசியும் பாருங்கள், நான் அதுலேயே சேர்த்துட்டேன். நம்ம ஊற வச்ச அரிசி உளுந்து ரெண்டையும் ஒன்றாவே நான் ஆட்டுறேங்க. உளுந்து லேசாக மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா அரிசியை சேர்த்து ரெண்டையும் ஒன்றாவே ஆட்டிட்டோங்க. பாருங்கள், ஆட்டியாச்சு.
நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு ஆட்டியிருக்கிறோன்னு. ரொம்ப நர நரன்னு ரவை பதத்துலேயும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் பாருங்கள், கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் நைஸ் ரவை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்பவும் நைஸாகவும் போயிடக்கூடாதுங்க. அதுக்காக ரொம்ப நர நரன்னு ரொம்ப ரவை ரவையாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு இப்படி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். புதுசாக ஆட்டுற குழந்தைங்க கொஞ்சம் ரவையை விட கொஞ்சம் சேர்த்து ஆட்டுற மாதிரி ஆட்டிக்கிங்க போதும். மாவை நம்ம எடுத்துடுறோங்க. ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு கரைச்சி வைக்கிறேன். இப்போ நான் எப்போவுமே மாவை கை வச்சு கரைக்கணுங்க. அப்போ தான் அந்த கையோட சூடுபட்டு மாவு புளிச்சு நல்லா பஃப்னு வருங்க, ஃப்ளப்பியாக வரும். அதுக்காக தான் கை வச்சு கரைக்கணும். கரண்டிலெல்லாம் கரைக்கக்கூடாதுங்க, கிளறி விடக்கூடாது. நம்ம இப்போ அரிசியும் உளுந்தையும் ஒன்றா தான் ஆட்டி எடுத்திருக்கோம். ஆனாலும் அதுக்கு உப்பு போட்டு கரைச்சி வைக்கிறேன் பாருங்கள். கரைச்சிட்டு சுற்றியும் எல்லாம் மாவு ஒட்டிக்கிட்டு இருக்குது. அதை உடனே பக்கத்தில் ஒரு தண்ணி வச்சு எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிடலாங்க. இல்லைன்னா பார்க்க அசிங்கமாக இருக்கும், வட வடன்னு எல்லாம் அசிங்கமாக இருக்கும். அதுக்காக தான் நார்மலாக சமைக்கிறவங்க எல்லாம் செஞ்சுருவாங்கங்க. பிகினர்ஸுக்கு சொல்கிறேங்க, சின்ன குழந்தைங்க புதுசாக சமைக்க ஆரம்பித்த குழந்தைங்களுக்கு அப்படியே கரைச்சோன்னே அப்படியே வச்சிட்றவங்க கொஞ்சம் அது தெரியாது. அதனால் சொல்கிறேன் இது எப்படி சுத்தம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே தொடச்சோம்னா பாத்திரம் பாருங்கள் சுற்றியும் நல்லா அழகாக சுத்தமாக வந்துருங்க. பார்த்தீங்களா, எல்லாம் சுத்தமாக தொடச்சி எடுத்தாச்சு. ஒரு 2 செகண்டு கூட ஆகாதுங்க. தண்ணியை எடுத்து வச்சுட்டு அப்படியே சுத்தமாக தொடச்சி விட்டுறலாம். தொடச்சி விட்டுட்டு இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அது ஒரு 6 மணி நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா பாருங்கள் மாவு எப்படி பொங்கி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. எதுவுமே சேர்க்கலைங்க. அரிசி, உளுந்து, வெந்தயம் ஆட்டி உப்பு போட்டு கரைச்சி வச்சது தான். மாவு எப்படி பொங்கி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் அந்த படியில் சின்ன படியில் ஒரு படி போட்டது தான். அரைப்படி இதில் ஒரு படி போட்டது. எவ்வளோ இது பொங்கி மேலே வந்திருக்குன்னு பாருங்கள். எப்போவுமே அரிசி ஆட்டி வைக்கும்போது பெரிய பாத்திரத்தில் வச்சிடுறது நல்லதுங்க. இல்லைன்னா பொங்கி கீழே ஊற்றி போயிடும். இப்போ வேறு மழை காலம், வெளியிலலாம் மழை பெஞ்சிக்கிட்டு ரூமே கூலிங்காக தான் இருக்குது. அதுலேயே எப்படி நமக்கு பொங்கி வந்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ இட்லி எப்படி ஊற்றலான்னு பார்த்துடலாங்களா? வாங்க இட்லி ஊற்றலாம்.
பாருங்கள், ஒரு தட்டில் இட்லி நான் ஊற்ற போகிறேன். அப்படியே எடுத்து ஊற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. மாவை நான் நல்லா கலக்கி விட்டுருவேன். திரும்ப பாருங்கள், நான் திறந்து விட்டு மாவை நான் அடியோடு சேர்த்து கிளறி விட்டுட்டேன். அப்படி கிளறி விட்டுட்டு தான் எடுத்து ஊற்றுறேங்க. பொங்குன மாவை ஃபுல்லாக மறுபடியும் ஒரு தடவை கரைச்சி வச்சுட்டேன். மறுபடியும் கரைச்சி வச்சுட்டேன்னா கரண்டி போட்டு கலக்கி விட்டு வச்சுட்டு சுத்தமாக மறுபடியும் மேலெல்லாம் தொடச்சி வச்சுட்டேன். பாருங்கள், மறுபடியும் ஒருக்க கூட உங்களுக்கு காட்டுறேன். கலந்து விட்டு அப்புறம்தாங்க இட்லி ஊற்றுறோம். ஏன்னா அரிசி மொத்தமாக இருக்கிறதுனால அரிசி கீழே ஒரு நேரம் படிஞ்சு கொஞ்சம் ரவை ரவையாக எடுத்துட்டோம்னா அரிசி கீழே படிஞ்சிருக்கும். அரிசி மாவு மட்டும் கீழே படிஞ்சிருக்கும். உளுந்து மாவு லேசாக இருக்கிறதுனால மேலே வந்திருக்கும். அதனால் ஊற்றும் போது திரும்ப ஒருக்கா நான் கிளறி விட்டு தாங்க எப்போவுமே இட்லி ஊற்றுவேன். ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அந்த மாதிரி ஊற்றலாம். 2 தட்டிக்கும் ஊற்றி வச்சு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேங்க. இட்லி பாத்திரத்தில் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. உள்ளே வச்சிடலாங்க, வேகட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் இட்லி எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாங்க. எனக்கும் ஒரே ஆவலாக இருக்குது இட்லி எப்படி வரும்னு சொல்லிட்டு. புதுசாக இட்லி ஊற்றுற மாதிரி இருந்ததுங்க வீடியோ எடுக்கிறதுனால. எப்படி வருமோ எப்படி வருமோன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இட்லி அருமையாக வந்துருச்சு. இட்லி இப்படி சாஃப்டாக வந்துட்டாலே ஒரு சந்தோஷங்க. துணியில் ஒட்டிக்கிட்டு இட்லி நல்லா வராமல் இருந்தாலே கடுப்பாக இருக்கும், ஏன்டா இட்லி சுடுறோன்னு சொல்லிட்டு. இப்படி இட்லி பார்க்கும்போதே அப்படியே பந்து பந்தாக வந்துருந்ததுன்னா எந்த நேரம் காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்டாலும் சரி, நைட்டு டின்னருக்கு சாப்பிட்டாலும் சரி, அப்படியே ஆவி பறக்க இட்லி தட்டில் போட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டோம்னா திருப்தியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்தோம்னா நம்ம செஞ்ச கஷ்டமே தெரியாதுங்க. சமையல் பண்ண கஷ்டமே கொஞ்சம் கூட தெரியாது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் வீட்டில் சாப்பிட்றத பார்த்துட்டு. யார் சாப்பிட்றாங்களோ அவங்கள பார்க்குறத அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். இட்லியோ தோசையோ எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செய்யும்போது அழகாக வந்துருச்சுன்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் தோசைக்குன்னு தனியாக மாவு ஆட்ட மாட்டேன். இதே மாவுலேயே தாங்க எடுத்து தோசையும் ஊற்றுவேன். அது இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தோசை ஊற்றி காட்டுறேன். இதே மாவை வச்சு உங்களுக்கு நான் தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். தோசைக்கு இந்த மாவு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம இட்லி எப்படி பந்து மாதிரி வந்திருக்குதுன்னு சொல்லி. இவ்வளோதாங்க இட்லிக்கு பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, சுலபமாக செய்கிறது தாங்க.
இதே போல் நீங்களும் அளவு உங்களுக்கு எவ்வளோ அரிசி ஊற வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உளுந்தும் சேர்த்து, உளுந்து வெந்தயமும் சேர்த்து செஞ்சு ஊற்றுங்க. இட்லி சூப்பராக வரும். நம்மளோட இட்லியும் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சுங்க. குருமாங்க ரெடி ஆயிடுச்சு. இட்லி நம்ம புட்டு காட்டுறேன் பாருங்கள் இப்போது எப்படி இருக்குதுன்னு. ஒரு இட்லி எடுத்து புட்டு பார்த்துடலாங்களா? பாருங்கள், இட்லி அப்படியே காற்று மாதிரி இருக்குது. இதே மாதிரி இட்லி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனை அமுத்தி வச்சுக்கோங்க. எந்த நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் உடனே காட்டும். நன்றி.